ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் முப்பத்து ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளிச்செய்து நான் நடந்த வழியிலே என்னோடேகூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தினரை பார்த்து, நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்தான். அவர்கள் சென்றார்கள். அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி பலி செலுத்தினான். இந்த காரியத்தை யாக்கோபு செய்ததற்கு முன்னதாக அவர்களுடைய குடும்பம் ஒரு மிக கடினமான பாதை வழியாக சென்றது. தீனாளி நிமித்தம் வந்த பிரச்சனையில் யாக்கோபுனுடைய பிள்ளைகள் சீகேமியரை முழுவதும் சங்கரித்து விட்டார்கள். பட்டணத்தையும் தீக்கொளுத்தி விட்டார்கள். இந்த செய்தி சுற்றுப்புறங்களில் இருந்த பகுதிகளிலெல்லாம் பரவின போது அவர்களால் தங்களுக்கு தீங்கு வந்துவிடும் என்று யாக்கோபு அஞ்சினார். அப்பொழுது யாக்கோபு கர்த்தரை நோக்கி விண்ணப்பித்த போது ஆண்டவர், நீ பெத்தேலுக்கு போ என்று அவனுக்கு ஆலோசனை கொடுத்தார். அதன்படி அந்த குடும்பம் பெத்தேலுக்கு போனது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், யாக்கோபு தன்னுடைய தகப்பனாரிடத்திலிருந்து லாபானுடைய வீட்டிற்கு போகின்ற வழியிலே அவன் நித்திரை செய்தபோது அங்கே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவனை தைரியப்படுத்தினார். அவன் போன வழிகளிலெல்லாம் அவனோடு இருந்து அவனை நடத்தினார். அன்றைக்கு யாக்கோபு கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தான். இது தேவனுடைய வீடாயிருக்கும் என்றும் தான் மீண்டும் அந்த ஸ்தலத்துக்கு வருவேன் என்றும் சொல்லியிருந்தான். ஆனால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்தபோது தான் சொன்ன வார்த்தைகளை அவர் மறந்து விட்டார். பொருத்தனையை நிறைவேற்ற தவறியும் விட்டார். இந்த சூழ்நிலைகள்தான் அவனுடைய குடும்பம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அகப்படுகிறதற்கு காரணமாக அமைந்தது. நாம் தேவனிடத்தில் சொன்ன நம்முடைய பொருத்தனைகளையும் நம்முடைய தீர்மானங்களையும் நிறைவேற்றுகிறதில் கவனமாய் இருக்க வேண்டும். நாம் பொருத்தனை பண்ணுகின்ற போது தேவன் அதை மனதார ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிக்கிறார், நமக்கு நன்மையும் செய்கின்றார். ஆனால் நாம் அதை நிறைவேற்றாமல் போகும்போது நன்றி இல்லாதவர்களாகவும் தேவனை ஏமாற்றுகிறவர்களாகவும் மாறிவிடுவோம். அது பாவமாயிருக்கும். அது நம்முடைய குடும்பத்திற்கு தீங்கையும் கொண்டு வந்துவிடும். ஆகவே தேவன் நம்மை நடத்துகின்ற இந்த நல்ல தெய்வீக பாதையிலே ஆண்டவருக்கு முன்பாக மன உண்மையோடு காணப்படுவோம். வார்த்தையிலும் செயலிலும் உண்மையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அப்பொழுது நம்மில் நிறைவாய் தங்கியிருக்கும். தீங்குகளை நாம் சுலபமாய் கடந்து செல்லுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்மிடத்தில் பண்ணுகிற பொருத்தனைகளையும் தீர்மானங்களையும் சரியாக நிறைவேற்றக்கூடிய நல்ல உள்ளத்தை தாரும். சூழ்நிலைகள் மாறும்போது நாங்கள் மனம் மாறாதபடி உண்மையுள்ள கர்த்தருக்கு முன்பாக மன உண்மையோடு நடந்து கொள்ள உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.